அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாளை 13/12/2025 சனிக்கிழமை. நாளை முதல் அந்த வாக்காளர் பட்டியலில் வந்து 18 வயசு ஆனவங்களுக்கு புதிய வாக்காளர் சேர்க்கறது வந்து ஃபார்ம் 6. வெளிநாட்டு வாக்காளர்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஃபார்ம் 6A. அதில் ஏதாவது திருத்தம் அப்படின்னு சொன்னாக்கா ஃபார்ம் 8. இந்த மூணு படிவமும் மேலத்தெரு சூனாவிட்டு school, Kader Maideen boys school, Kader Maideen girls school, நடுத்தெரு வாய்க்கால் தெரு ஸ்கூலு, புதுமணத்தெரு ஆலடி தெரு சிஎம் பிள்ளைனுக்கு வந்து எப்போதும் போல் 1ஆம் நம்பர் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய 1ஆம் நம்பர் ஸ்கூலு. இந்த ஸ்கூல்களில் போனீங்களாக்கு நாளைக்கு முகாம் நடக்குது. சனிக்கிழமை 13/12/2025. நாளைக்கு வந்து புதிய வாக்காளர் சேர்க்கிறது அல்லது இந்த இப்போ எஸ்ஏஆர் படிவத்தில் யாருக்கெல்லாம் பதிவு அந்த சீட்டு வரலையோ அவங்களுக்கு எழுதி கொடுக்குறது. நாளைக்கு வந்து சனிக்கிழமை இந்த வாரம் மட்டும் இருக்கும். இன்னும் நாளானைக்கு உள்ளது கன்ஃபார்ம் பண்ணலை. அதனால நாளைக்கே போய் செஞ்சிருங்க. வெளிநாட்டிலேருந்து இப்போ நிறைய பேர் திருமணத்துக்கெல்லாம் வந்திருக்கீங்க லீவில். நீங்களும் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எழுதி கொடுத்துட்டு போயிருங்க. 18 வயசு பூர்த்தியானவங்க தயவு செய்து, இல்லை 18 வயசுக்கு மேலே 20 வயசோ 25 வயசு இதுவரையும் நான் வாக்கே போட்டதில்லை, எனக்கு வாக்காளர் பட்டியலில் பேரே வரலங்கிறவங்கெல்லாம் தயவு செய்து இந்த முகாமை விட்டுறாம தயவு செய்து பயன்படுத்திக்கிடுங்க. நாங்கள் பல மாதிரியான விளம்பரம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். வீடியோ போடுறோம், ஆட்டோ விளம்பரம் பண்ணுறோம், நோட்டீஸ் வரும். எல்லாமே சொந்த செலவுகளில் நாங்கள் வந்து உங்களை எப்படியாவது வாக்காளர் பட்டியலில் இடம்பெறணுங்கிறதுக்காக தான் நாங்கள் செய்கிறோம். யாரும் எங்களுக்கு காசு வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கலாம் யாரும் சொல்லலை. நாங்கள் உங்களுக்கு வந்து எப்படியாவது உங்கள் பெயர்கள்லாம் விடுபட்டக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்து நாங்கள் தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கோம். இதை மக்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதனால தயவுசெய்து நாளைக்கு எல்லாருமே அந்தந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் நீங்கள் வந்து உங்களுடைய படிவங்களை பூர்த்தி செய்து தயவு செய்து நாளைக்கு அந்த முகாமில் கடந்து உங்களுடைய படிவங்களை ஃபுல்லப் பண்ணி உங்களுடைய பெயர்கள் வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.